Hi friends, welcome to Sathya channel. இது பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நைட்டு தாங்க. அரை மணி நேரத்தில் டின்னரும் ரெடி பண்ணி கிச்சனையும் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. ஏன்னா மறுநாள் பார்த்திங்கன்னா மண்டே குழந்தைகளை ஸ்கூலுக்கு தாட்டும்போது நம்ம வாங்கிட்டு வந்த பொருளாகட்டும் பாத்திரங்களாகட்டும் அப்படி அப்படியே கிடந்தால் கண்டிப்பாக அதே ஒரு பக்கம் டென்ஷன் ஆகும். அதுக்கெல்லாம் இல்லாமல் எல்லா வேலையும் சீக்கிரமாக முடிச்சாச்சு. பார்த்திங்கன்னா பசங்களுக்கு பேன் கேக் போதுன்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு கேக் பண்ணிவிட்டு எங்களுக்கு பார்த்திங்கன்னா தோசை மாவு இருந்துச்சு. அதில் வெங்காயம் எல்லாம் வணக்கி போட்டு சைடிஷ்லாம் தேவையில்லை அந்த தோசைக்கு. என் பையனும் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி அவனும் பண்ணிகிட்டு இருந்தான். இப்போ பார்த்திங்கன்னா பேன் கேக்கு ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ தோசைக்கு தாளிச்சிக்கிறேன். இப்போ வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு கருவேப்பிலை போட்டு காரத்துக்கு மிளகா வர மிளகா போட்டுக்கலாம். நல்லா பார்த்திங்கன்னா எண்ணெயில் நல்லா வணங்கணும். வணங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி தோசை மாவில் போட்டுட்டு தோசை ஊற்றினா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு வந்து சட்னியெல்லாம் தேவையில்லை. வாங்கிட்டு வந்த காய்கறிகளும் எல்லாம் பார்த்திங்கன்னா நீட்டாக கழுவி அதையும் எடுத்து வச்சுட்டேன். அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள் நம்ம கிச்சன் எப்படி இருக்குன்னு. இப்படி நீட்டாக இருந்தால் தான் திரும்ப காலையில் நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சுறுசுறுப்பாக குழந்தைகளை ஸ்கூலுக்கு தட்டுறதுக்கு நம்மளுக்கு ஒரு டென்ஷன் இல்லாமல் இருக்கும். அவ்வளோதாங்க. பாலும் பெறைய ஊற்றிட்டு போய் தூங்கியாச்சு. இது பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை காலையில் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் டீ போட்டுட்டு குடிச்சிட்டு பார்த்திங்கன்னா காட்டில் கொஞ்சம் புல்லுக்கு தண்ணி ஒரு வேலை இருந்துச்சு. அவர் போயிட்டார். சரி நம்மளும் போகலான்னு சொல்லி நான் நாய்க்குட்டி எல்லாமே வந்துட்டோம்.
அவ்வளோதாங்க. நம்ம வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.